ஹல்லேலூயா. இன்று அதிகாலை பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷராயிருப்பீர்கள். மிகுந்த கனிகளை கொடுப்பதினால். ஆம் தேவஜனமே, ஆவியின் கனிகளை நாம் அறிந்திருக்கிறோம், ஊழியத்தின் கனிகளை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த ரெண்டு கனிகளையும் நாம் கொடுக்கிற பொழுது நிச்சயமாக கர்த்தர் என்ன செய்வாராம்? அவருடைய சீஷராக நம்மை மாற்றுவாராம். அது மாத்திரமல்ல, நம்மில் அவர் மகிமைப்படுவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் நாம் எப்படி இருக்கிறோம்? மற்றவர்களோடு நம்மை ஒப்பிட்டு பார்க்கிறோம். அவர்கள் இதையெல்லாம் செய்யவில்லை, நான் இதெல்லாம் செய்கிறேன், இது போதும் என்று சொல்லி கனி கொடுக்கிறதிலே தேவனுடைய காரியத்திலே ஒரு ஃபுல் ஸ்டாப்பை நாம் வைக்கிறோம். எனவேதான் வெளிப்படுத்தின விசேஷத்திலே அவர் சொல்லுகிறார், பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும், கனிகளை கொடுக்கிறவன் மிகுந்த கனிகளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள்? மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்காதபடிக்கு, மற்றவர்கள் தேவனுக்கு என்ன செய்கிறார்கள் என்று சொல்லி ஆராயாதபடிக்கு, உங்களை நீங்களே புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு, வேத வசனத்தின் மூலமாக நான் எப்படியெல்லாம் தேவனுக்கு கனி கொடுக்க முடியுமோ அப்படியெல்லாம் கனி கொடுங்கள் தேவ ஜனமே. அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துங்கள். ஆவியின் கனிகளாகிய அன்பிலே தொடங்குகிற அந்த கனியிலிருந்து ஆவியின் கனிகளை முதலாவது நீங்கள் கொடுக்கிற பொழுது பேதுருவிலே சொல்லப்பட்ட இதோ ஊழியத்தின் கனிகளிலே உங்களால் நிற்க முடியும் தேவ ஜனமே. எனவே மிகுந்த உங்கள் கனிகள் மிகுந்ததாய் மாறட்டும், கனி நிறைந்த வாழ்க்கையாய் மாறட்டும். மற்றவர்களை பார்க்காதிருங்கள். சுவிசேஷத்திலே மற்றவர்களுக்கு இதோ கனி கொடுக்கிறவர்களாக நீங்கள் இருங்கள் தேவ ஜனமே. நிச்சயம் அநேகர் உங்களிடத்திலே வருவார்கள், உங்களிடத்தில் கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி சாட்சி சொல்லுவார்கள். எனவே மற்றவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்காதபடிக்கு மற்றவர்களுக்கு நீங்கள் முன்மாதிரியாய் இருந்து இயேசுவுக்கு சாட்சியாய் இருந்து அவருக்கு சீஷராய் இருங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக நாங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதனால் உமக்கு சீஷராய் இருப்போம் என்று சொல்லி இருக்கிறீரே. ஆம் தேவ ஜனமே, பேதுரு மல்குஸ் காதை வெட்டின பொழுது, அப்பா இவன் என்னை கைது செய்ய வந்தவன் தானே என்று சொல்லி அவனுக்கு அற்புதத்தை செய்யாமல் அல்ல ராஜா, அந்த காதை அவனுடைய ஆண்டவரே சரீரத்தோடு ஒட்டி வைத்தீரே அப்பா. அந்த இடத்திலும் அப்பா உமக்கு பாடுகள் அனுபவித்த அப்பா, பாடுகளுக்கு உம்மை ஒப்பு கொடுத்த பொழுதிலும் அப்பா மற்றவனுக்காக பரிதபித்த ஆண்டவரே அவனுக்கு ஒரு அற்புதத்தை செய்த தேவனுடைய பிள்ளைகள் என்பதை நாங்கள் ஒருபோதும் மறவாதபடிக்கு அப்பா மிகுந்த கனிகளை கொடுக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.